தமிழகத்தில் தீவிரமடைந்து விட்டது வெப்பச்சலன மழை. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும், கடலோர மாவட்டங்கள் உட்பட உங்கள் ஊர், உங்கள் மாவட்டம், உங்கள் பகுதி உட்பட மிக மிக அருமையான மழை என்பது காத்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான ஒரு மழை என்பது பெய்ய போகிறது. தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் என்று சொல்வதை விட தென்னிந்தியா முழுவதுமே மிக சிறப்பான வெப்பச்சலன மழை அமையப் போகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது சாதாரண வெப்பச்சலன மழை அல்லாமல் காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பச்சலன மழையாக, அதாவது குமரி கடல் அருகே ஒரு காற்று சுழற்சி என்பது உருவாக போகிறது. வரக்கூடிய 12ஆம் தேதிக்கு பிறகு, மே மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு குமரி மாவட்டம், அதாவது மன்னிக்கவும், குமரி கடல் அருகே ஒரு காற்று சுழற்சி என்பது உருவாகி தமிழகத்தில் 38 மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டம் உட்பட தென்னிந்தியா முழுவதும் மிக மிக அதிகமான மழையை கொடுக்க போகிறது. தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், தமிழகத்தின் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை தமிழகத்தின் பரவலாக அனைத்து மாவட்டங்களும் பெய்ய போகிறது. சற்று பரவலாக மிக கனமழையும் ஓரிரு இடங்கள், அதாவது மலையோர பகுதியில் ஒரு சில இடங்களில் சற்று அதிக கனமழை கூட வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் மிக கனமழை என்பது உறுதி. மிக மிக அதிகமான கோடை மழை என்பது இந்த மே மாதத்தில் போதும் போதும் என்ற அளவிற்கு மிக அதிகமான கோடை மழை என்பது பெய்ய போகிறது. அதற்கான அனைத்து காரணங்களும் சாதகங்களும் சாதகமாகவே வருகிறது. மிக சிறப்பான மழை என்பது உள்ளது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஊர், உங்கள் மாவட்டம் உட்பட வீடியோவை இறுதி வரை பாருங்கள். வீடியோ பார்ப்பவர்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், இந்த மே மாதம் தொடங்கக்கூடிய வெப்பச்சலன மழை என்பது தென்மேற்கு பருவமழை காலமான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதங்களிலும் தமிழகத்திற்கு மிக அருமையான வெப்பச்சலன மழையை கொடுக்க போகிறது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மகாராஷ்டிரா, குஜராத், மும்பை உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக அதிகமான மழையை கொடுக்க போகிறது. அங்கே மிக மிக அதிகமான மழையை கொடுத்தாலும் நமக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. நமக்கும் மிக அதிகமான வெப்பச்சலன மழை என்பது இந்த ஆண்டு பெய்ய போகிறது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். அதாவது கடந்த சில நாட்களை பார்க்கும்போது தமிழகத்தின் நம்மளுடைய கர்நாடக ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தமிழக சற்று உள் மாவட்டங்கள், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, நேற்றெல்லாம் வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. இன்றும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அதேபோல் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கரூர், திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அதாவது விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த இடப்பட்ட உள்ள பகுதிகளிலும், கர்நாடக ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் பெரும்பாலும் இன்று அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நல்ல ஒரு மழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று முதல் வெப்பநிலையின் தாக்கம் என்பது படிப்படியாக குறைய தொடங்கும்.
நேற்றும் ஈரோடில் நல்ல ஒரு வெப்பநிலை என்பது இருந்தது, ஒத்துக்கொள்கிறேன். இதற்கு பிறகு படிப்படியாக குறையும், அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. அதாவது நாளை மே 8ஆம் தேதி முதலே தமிழகத்தின் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையின் பரப்பு என்பது அதிகமாகும். மே 9, 10 நல்ல பரந்து விரிந்த வெப்பச்சலன மழையாக நல்ல ஒரு மழையை பொழிவிக்கும். மே 11, 12ஆம் தேதி வாக்கி நம்மளுடைய குமரி கடல் அருகே காற்று சுழற்சி என்பது உருவாகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், குமரி கடல் அருகே காற்று சுழற்சி என்பது உருவாகி அது சற்று அங்கே இங்கே நகர்ந்து பல நாட்கள் குமரி கடல் அருகேயே நீடிப்பது போல் தெரிகிறது அந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரை. எனவே என்ன புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்தில் மே 12ஆம் தேதிக்கு பிறகு உச்சகட்ட தீவிரத்தில் வெப்பச்சலன மழை என்பது இருக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக மே 15ஆம் தேதி முதல் தமிழகத்திற்கு மிக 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 அதிகமான வெப்பச்சலன மழை என்பது உள்ளது. தினமும் தமிழகத்தில் 38 மாவட்டத்திலும் மழை பெய்யும். பருவமழை போல மிக மிக சிறப்பான ஒரு மழையை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் உள்ளது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. கடலோர மாவட்டங்கள் உட்பட, அதாவது குமரி கடல் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகுது என்னும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே வெப்பச்சலன மழை என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. அதிலும் குறிப்பாக கடலோர மாவட்டத்திற்கும், அதாவது வெப்பச்சலன மழையில் கடலோர மாவட்டங்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை எட்டி பிடிக்காது என்று தெரிந்த நிலையில் தற்போது நம்ம சொல்லியிருந்தோம் வடகடலோர மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு மழை இருக்குது என்று. தற்போது வடகடலோர மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு மழையை அட்லீஸ்ட் 1 அல்லது 2 நாட்களாச்சு வட கடலோர மாவட்டங்களுக்கும் முன்னேறி வட கடலோர பகுதிகளுக்கும் முன்னேறி நல்ல ஒரு மழை என்பதை கொடுக்க போகிறது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. ஹாட்ஸ்பாட்டை பொறுத்தவரை உள் மாவட்டங்கள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என்று போன்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை என்பது உள்ளது. அப்போது வடகடலோர மாவட்டங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்துக்கு, அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை, திருவள்ளூர் இந்த கடலோர மாவட்டம் மட்டும்தான். காஞ்சிபுரத்தோட கடலோர பகுதிக்கு மழை குறைவாக இருக்கும். ஆனால் காஞ்சிபுரத்தோட திருவண்ணாமலை மற்றும் வேலூர் ஒட்டிய பகுதிக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மிக மிக சிறப்பான வெப்பச்சலன மழை என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் உள்ளது. அதே நேரத்தில் விழுப்புரம் கடலோர பகுதிக்கு குறைவாக இருக்கும், கடலூர் கடலோர பகுதிக்கு குறைவாக இருக்கும். ஆனால் பெரம்பலூர், அரியலூர் ஒட்டிய பகுதிகள், அதே நேரத்தில் தருமபுரி, சேலம் ஒட்டிய விழுப்புரத்தோட பகுதிகள்லாம் மிக மிக சிறப்பான ஒரு மழை என்பது இருக்கிறது. அப்போ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தென் கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த கடலோர பகுதிக்கே மிக மிக அதிகமான மழை என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் உள்ளது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. மே மாதம் 12ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பரப்பில் அதிகமாக பரவலாக நல்ல ஒரு மழை என்பது பெய்யும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் முழுவதுமே பரவலாக கன மிக கனமழை என்பது இருக்கப் போகிறது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. காற்று சுழற்சியை பொறுத்தவரை குமரி கடல் அருகே உருவாகி அது சற்று நாட்கள் அங்கேயே நீடிப்பது போல் தெரிகிறது. எனவே ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மிக சிறப்பான வெப்பச்சலன மழை என்பது உள்ளது.
இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மதுரை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, விருதுநகர், அதே நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்துடைய உள்பகுதி, திருநெல்வேலியுடைய உள்பகுதி, கன்னியாகுமரி, அதே நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரத்தோட சேலம், தருமபுரி ஒட்டிய பகுதி, இந்த பகுதிகளெல்லாம் பார்க்கும்போது மிக மிக அதிகமான மழை தெரிகிறது. பரவலாக கன முதல் மிக கனமழை இந்த பகுதிக்கு தெரிகிறது. எனவே புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் மீண்டும் சொல்லதான், மே மாதம் தமிழகத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை இயல்பை விட மிக மிக அதிகமாக இருக்க போகிறது. அதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. தென் கடலோர மாவட்டத்திற்கும் காற்று சுழற்சி குமரி கடலில் உருவாகப் போவதால் மிக மிக அதிகமான மழை தென் கடலோர மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய கடலோர மாவட்டங்களுக்கும் மிக அதிகமான மழை உள்ளது. எனவே புரிந்து கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை உள்ளது. வட கடலோர மாவட்டத்திற்கும் மழை முன்னேறி நல்ல மழை அப்பகுதிக்கும் கொடுக்க போகிறது என்றால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எப்படிப்பட்ட மழை உள்ளது என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மிக சிறப்பான மழையை நோக்கி நம்முடைய தமிழகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வெப்பநிலை குறையப் போகிறது. மிக அதிகமான மழையை பொறுத்தவரை நம்முடைய தமிழ்நாடு பெறப் போகிறது. இதே மாதிரி தினமும் வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாயம் செய்ய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிக மிக அதிகமாக இருக்க போகிறது. எனவே நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆலில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தினமும் போடக்கூடிய வானிலை அறிக்கை என்பது உங்கள் மொபைலில் குறுஞ்செய்தியாக வரும். ஏனென்றால் வானிலை தற்போது நிலவரப்படி மிக மிக முக்கியமான ஒன்றாக ஆகிவிட்டது. வானிலை காலநிலை மாற்றம் என்பது மிக மிக அதிகரித்து காணப்படுகிறது. குறுகிய நேரத்தில் பெய்யக்கூடிய மழை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அப்படி தான் இருக்கும். இந்த மே மாதத்திலே பல இடங்களில் மிக மிக அதிகமான மழை பெய்ய போகிறது. இந்த ஆண்டும் நம்முடைய தமிழகமாக இருக்கட்டும், தென்னிந்தியாவாக இருக்கட்டும், பல இடங்களில் வரலாறு காணாத மழை என்பது நிச்சயமாக இருக்க போகிறது. இனி வரக்கூடிய ஆண்டுகளிலும் அப்படிப்பட்ட ஒரு காலநிலையை தொடரும். எனவே அதற்கேற்றாற்போல் நீங்கள் திட்டமிட்டு இருந்து கொள்ளுங்கள், திட்டமிட்டு தயாராகி கொள்ளுங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் கிளிக் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி தினமும் போடக்கூடிய வானிலை அறிக்கையை தொடர்ந்து திட்டமிட்டு கேட்டு வாருங்கள்.